மற்ற இடத்துக்கு மாடு வாங்குறதுக்கும் வியாபாரி நம்மள மாதிரி இருக்காங்க, போய் பார்க்கட்டும். எல்லா இடத்த விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரோம். எல்லாத்த விட 1000 ரூபா முன்ன பண்ணால் குறைச்சி நம்ம ஒரு அடி 5000 குறைச்சி தரோம், 10,000 குறைச்சி தரோம் போய் சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கின ரேட்டை வச்சு நம்ம குறைச்சி பண்ணித்தரோம்.
எடுத்து கொடுக்கணும். கட்டுத்தரை நல்லா விளங்கணும்.
வேண்டி கொடுக்கும் நல்லா கிடையாது போட்டு தமிழ்நாடு முழுக்க நம்ம sales பண்ணி தரோம். எங்கே வேணாலும் மாடு டெலிவரி பண்ணிக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணே. உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
வணக்கங்கண்ணா. விவசாய சொந்தங்களுக்கு வணக்கங்கண்ணா. பேர் மணிஷாருங்கண்ணா. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சிங்கண்ணா. நாவக்குறிச்சி கல்யாண மண்டபத்துக்கிட்ட நம்ம காடுங்கண்ணா.
இப்போ நம்ம மாடு வியாபாரத்தில் எவ்வளோ நாள் இருக்கிறீங்க, எப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எந்தெந்த ஊருக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க,
இப்போ நம்ம தாத்தா காலத்துலேருந்து வியாபாரம் ஒரு 30 வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். தாத்தா, அதுக்கப்புறம் நம்ம அப்பா, மூணாவது தலைமுறையாக இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா. இதை கொடுத்து வாங்கி இங்கே பாண்டிச்சேரி வரைக்கும் போதுங்க.
எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க?
இங்கே இந்தாண்ட திட்டக்குடி, இந்தாண்ட சேலம், ஈரோடு போகிறாங்க.
ம்
வாரத்தில் ஒரு குறைஞ்ச ஒரு 30-35 மாடு பக்கமாக sales ஆகுதுங்க.
ம்
200 கிலோமீட்டருக்கு அந்தாண்டிருந்து கூட நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பரவாயில்ல, அங்கெல்லாம் எத்தனை வியாபாரம் இருக்குது, இருந்தாலும் எல்லாத்த விட உங்களோட விலையும் பரவாயில்ல, வாங்கிட்டு போகிற பொருள்னு சொல்கிற மாதிரி நல்லா இருக்குது, கைரேசியும் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
ஃபஸ்ட்டு மாடு என்ன பார்க்கலாங்கண்ணா. இது நல்லா கிளி கும்பல் அமைஞ்சிருக்குதுன்னா 6 பல்ல வந்து கடை முளைக்குதுங்கண்ணா. ரெண்டாவது கன்று. இது சுழி நடுமுது சுழிங்கண்ணா.
ம்
இது பால் வந்து தலைச்சனுக்கு 17 லிட்டர் வந்ததுங்கண்ணா. இந்த டைம் ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. நல்லா காம்பு இடைவெளி 4 காம்பு நல்லா பூ காம்புங்கண்ணா.
ம்
நல்லா மடித்தார் இருக்குதுங்க. தோல் லூஸ் இருக்குது. இன்னும் ஒரு 5 நாள் டைம் பிடிக்குங்கண்ணா.
ம்
மடி நல்லா ஃபுல்லாக வருங்க. அதே மாதிரி காம்பு நல்லா கருப்பல்ல காம்பில் அமைஞ்சிருக்குதுன்னா 4 காம்பு நல்லா இருக்குதுங்க. பேசுறது கை கறவனாலும் பேசிக்கலாம், மிஷின்னாலும் நல்லா இருக்கும். தாரெல்லாம் 2 பக்கம் நல்லா தார், நெஞ்சாங்குலையிலிருந்து தார் இந்த மடியில் ஜாயிண்ட்டு நல்லா இருக்குதுங்க. இது மாதிரி தார் இருந்தால் தான் கறவை நல்லா எடுக்கும்.
ம்
நல்லா இளம்பொருள். ஒரு நாளையும் தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குதுங்க.
ம்
10-15 நாள் ஆகும்போது மடி நல்லா ஃபுல்லாக கொள்ளளவு வச்சுங்க. மடியிலையும் நிரம்பு, மடியில் நிரம்பு தார் இருந்தால் தான் நல்லா கறவை எடுக்குன்னு வச்சுங்களேன். அந்த பாலை எடுத்து சுழி நடுமுது சுழிங்க.
ம்
நல்லா ரெட்டை முதுகில் மாடு நல்லா நெய்ஸாக, தோல் நல்லா நெய்ஸுங்க.
ம்
மொத்தம் இருந்ததுன்னா கறவை கம்மியாக வருங்க. இது தோல் நைஸு நல்லா கறவை வருங்க.
ம்
நல்லா முதுகு நல்லா முக லட்சணமும் ஒரு வீட்டு யூஸுக்கு வாங்கிட்டு போனாலும் ஒரு பண்ணைக்கு வாங்கிட்டு போனாலும் முக லட்சணம் நல்லா பளிச்சு நல்லா ஜான் மூஞ்சில் கொம்பு கிளி கொம்பில் அமைஞ்சிருக்குது. இது ரெண்டாவது கண்ணுங்க. சொந்த யூஸுக்கும் வாங்கிக்கலாம், ஒரு பண்ணை தேவைக்கும் ஹச்சப்பில் 20 லிட்டரு சொன்னாருங்க.
ம்.
நம்ம ஒரு 18 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. அதில் குறையாது பால்.
மாடு பார்க்குறது வாங்குறதுக்கு வந்தோம். இந்த மாட்டை விலை கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் விலை படியில.
இந்த மாட்டை என்ன, இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சி போச்சோ?
மாடு பிடிச்சிருக்குங்க.
இதில் என்ன எல்லாம் பார்த்து கேட்டீங்க?
பல்ல பார்த்தோம், சுழி பார்த்தோம், மடிவை காம்பை பார்த்தோம், பால் தாரையை பார்த்தோம், நல்லா இருக்குது.
சரி. ஆ சரி.
அதனால தான் குணமானத்தில் நல்லா இருக்குதுன்னு வாங்கலாங்கிற.
விலை?
விலை வந்து 75 ரூபா சொன்னாப்புல, நாங்கள் 60 ரூபாய்க்கு கேட்டோம்.
ம் ம். சரி.
மேலே கீழே இன்னும் கொஞ்சம் பார்த்து அப்புறம் எங்கள் பாப்பாவில் ஆகிட்டு வந்து பிடிச்சிக்கலாம்னு இருக்குங்க.
ஆ
ஆனால் இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. இப்போ 6 பல்ல வந்து கடப்புல் முளைச்சி வருதுங்கண்ணா.
ம்
நல்லா ஆஸ் கும்பில் அமைஞ்சிருக்குதுண்ணா. சுழி நெத்தியில் ஒரு சுழிங்கண்ணா.
பாருங்க, நெத்தியில் ஒரு சுழி, நடுமுது ஒரு சுழிங்கண்ணா.
ம்
அசுவல்ல நடுமுது ஒரு சுழிங்கண்ணா. நல்லா மாடு பெருமுட்டான மாடு, மாடுலாம் என்ன உயர மாடுங்கண்ணா. இது மாடு ஏன் நெஞ்சு மட்டும் மாடு ஈக்குவலாக வருங்கண்ணா.
ம் நல்ல பெரிய சைஸ் என்ன?
நல்லா பெரிய சைஸ்ண்ணா, ஹெவி சைஸ்ண்ணா மாடு இது. கருப்பள்ளையில் நல்லா ஹெவி சைஸ், நல்லா ரெட்டை முதுகு. ஒரு ஆள் படுத்து பிறண்டா கூட அந்த அளவுக்கு அகலமான முதுகு வந்து நல்லா ரெட்டை முதுகு மாடு.
ம்
நல்லா மடிவாட்டம் நல்லா ஃபுல் மடிங்க. பாருங்க, இன்னும் இந்த சுருக்கம் மடி இன்னும் ஒரு 10 நாள் டைம் எடுக்குங்க.
ம் ம்
இந்த அளவுக்கு இந்த மடி வருங்க ஃபுல்லாக.
ம்
குணமான நல்லா இருக்குது. கருப்பள்ளையில் நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. 4 காம்பு நல்லா பூ காம்புங்க.
ம் ம்
காம்பு பீச பிடிக்க நல்லா இருக்குது. பாருங்க, தாரை நல்லா பெருந்தாரை. நம்ம நினைக்கிற மாதிரி நேரம் 10 லிட்டர் சாதாரண வரும், சேர்த்து கூட வரும். நம்ம ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம். நம்ம எப்பவுமே குறைச்சி சொல்கிறது நல்லது.
அதிகம் நம்ம சொல்ல வேண்டாம். நம்ம சொன்னதை விட ஒரு லிட்டர் 2 லிட்டர் சேர்த்து வந்தால் வாங்கிட்டு போகிறோம், பரவாயில்ல. நம்ம குறைச்சி சொல்லலாம். நம்ம சொல்கிற பாலோட ஒரு லிட்டர் சேர்த்து தான் வரணும்.
ம்
அது மாதிரி தான் விவசாயிங்களுக்கு மேய்ச்சல் முறைக்கும் தண்ணி தீனிக்கு நீ நட்டால் நல்லா இருக்குங்க.
ம்
நல்லா தவிர்த்து போட்டு க்ளீனாக பார்த்துக்கலாம்.
ம்
காட்டில் மேயறதை பிடிக்கிறத வைக்க விரும்பி சாப்பிட்றது அதெல்லாம் ஒரு இல்லாத இடத்துக்கு போனாலும் பேரை நம்மள்கிட்ட வாங்குறது மற்ற இடத்த விட மாடு ஒரு 6-7 ஆயிரம் குறைச்சி நம்ம கொடுக்கலாங்க.
ம் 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 ம்
மாடு அந்த அளவுக்கு விவசாயிகள்கிட்ட நம்ம வந்து வியாபாரத்துக்குன்னு குறைச்சி சொல்லி நம்ம வாங்கிட்டு வரோம். மற்ற இடத்த விட ஒரு 10 ரூபா கம்மியாக தான் நம்ம இடத்துல இருக்கும். யாரும் தர முடியாத விலைக்கு நம்ம தரோம்.
ம்
பாலுக்கும் 4 காம்பு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாங்க. மாட்டில் தவறாக இருந்தால் மாற்றிக்கலாம்.
ம்
சுழி சுத்தம் எந்த தவறும் சின்ன தவறும் வராது.
ம்
100% வந்து நம்மளையும் அறியாத தவறு வந்துட்டால் மாற்றி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கஸ்டமர் திருப்தி தான் நம்ம திருப்தி. இது வந்து கிராஸ் டைப்பான செவலையிலே கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா இது.
ம்.
இது ரெண்டாவது கன்று போட்டு இது மூணாவது கண்ணுங்கண்ணா இந்த மாடு. இது கடை முளைப்புங்கண்ணா. இது பல்லு பறத்துக்குள்ளே ஒரு கன்று போட்டுச்சிங்கன்னா இது 4 பல்லு ஒரு கன்று, இது கடை முளைப்பில் மூணாவது கண்ணுங்கண்ணா.
சரி. ம்
இது கரை ஒரு 17-17 லிட்டரு கேரண்டி. 20 லிட்டர் சொல்லிக்கிறாங்கன்னா நம்ம ஒரு 17 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். கிராஸ் மாடுங்கனால தோல் நல்லா தோல் நைஸு.
ம்
அதே மாதிரி சுழி நெத்தியில் ஒன்று முதல் ஒன்றுங்கண்ணா. இது நல்லா பெருமூட்டான மாடுங்கண்ணா. இது காம்பு நல்லா நல்லா பேசுறதுக்கு நல்லா பெருங்காம்புண்ணா.
ம்
இந்த சீம்பால் எடுத்துட்டா அந்த காம்போட அந்த மொத்தம் குறைஞ்சிருக்குன்னா இது பால் நல்லா பூ காம்பு.
ம்
இது பால் பீஸ்னா தோரம் பெருசாக வரும்.
ம் ம்.
அதே மாதிரி நல்லா மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கைக்கும் போட்டுக்கலாம்.
நல்ல மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கைக்கும் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
அது நல்லாயிருக்கும்.
ம்
அதே மாதிரி நல்லா பை நல்லா பெரும் பையாக வரும்ண்ணா. தோல் நல்லா லூஸ் கிடக்குங்கண்ணா.
ம்.
ஒரு 15 நாள் இது பிடிக்குங்கண்ணா.
கண்ணு போடுறதுக்கு.
ஆமாம், கண்ணு போட இது நல்லா பெருமடியாக வருங்கண்ணா.
கண்ணு போட்டால் இன்னும் நல்லா ம்
இது நல்லா பெருமை தாரை பாருங்க, நல்லா நல்லா பெருந்தாரையாக இருக்குங்க.
ம்
பேச பிடிக்க நல்லா இருக்குது, குணமும் நல்லா இருக்குங்க.
ம்.
கிராஸ் டைப்பான மாடு 20 லிட்டர் சொல்லியும் ஒரு 17 லிட்டர் நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கண்டிப்பாக.
சரி.
நம்ம சொல்கிறத விட ஒரு லிட்டர் சேர்த்தா வரும், குறைஞ்சி வராது.
ம் ம்.
நம்ம சொல்கிற அவங்க காட்டுக்காரங்க நம்ம விவசாயி சொல்கிற பாலே நம்ம சொல்லல, 2 லிட்டர் குறைச்சி தான் சொல்கிறேன்.
சரி, இப்போ சந்தையில் வாங்குறதுக்கும் நம்மகிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
சந்தையில் வாங்குறது கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. மாடு வாங்கினா தான் விலை நம்மளை விட ஒரு 10,000 சேர்த்து தான் சந்தையில் விற்கிதுங்க.
ம் ம்
நம்ம யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு குறைச்சி கஸ்டமர் தேவைக்காக அவங்க திருப்திக்காக பண்ணி தரலாம்.
ம் ம்
நம்மள்ட்ட எல்லா இடத்துலையும் இப்போ விசாரிச்சுட்டு கூட பார்த்துட்டு வரட்டும். நம்மள்ட்ட வந்தால் விலை கம்மியாக இருக்குது பரவாயில்லன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இது ஒரு செவலை வெள்ளைங்கண்ணா, டபுள் கலர் கடந்த செவலை மர.
ம் ம்.
இதை சிவாஜி ஹெச்எம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது திக்னஸாக நல்லாயிருக்கும். இது செவலை மரம் டபுள் கலர் கடந்தா ஒரு ஆஸ் கும்பல் அமைஞ்சிருக்குது. 6 பல்ல வந்து கடை முளைப்புங்கண்ணா. இது இது வந்து சுழி நெத்தியில் ஒரு சுழிங்கண்ணா, நடுமுது ஒரு சுழிங்கண்ணா.
ம்.
நல்லா பால் தர, நல்லா நெஞ்சாங்குளூர்லும் பால் தரங்க.
ம்.
நல்லா மடிக்கால். இது கரை ஒரு 20 லிட்டருக்கு கேரண்டியாக எதிர்பார்க்கலாம். தலைச்சினிக்கே 20 லிட்டர் வந்ததுனாங்க.
ம். ம்.
இது ரெண்டாவது கன்று 20 22 கூட வருங்க. நல்லா மேய்ச்சலுக்கு பாருங்க, இழுக்கு இழுக்கு நல்லா மேயுது, நல்லா மேயுதுங்க.
ஆமாம், நல்ல மேய்த.
இது நல்லா மடி பாருங்க, போகிற நாள் மடி நல்லா ஃபுல்லாக இருக்குதுங்க.
ம்.
இன்னும் 15 நாள் டைம், 10 to 15 நாள் டைம் பிடிங்க.
ம்.
காம்பு இடைவெளி அரை அடிக்கு அரை அடி ஒரு கேப்பு. இது இந்த மடி வந்து ரெட்டை பையன்னு சொல்லுவாங்க. ரெட்டை பை, ரெட்டை பையில் அமைஞ்சிருது. 20 லிட்டர் கரை வரும். காம்பு பிறநாள்லேருந்து நம்ம கை வச்சா கூட காலை கை தூக்கிறதில்ல.
ம்.
ரெண்டு பேர் உக்காஞ்சி கூட கறந்துக்கலாம். அந்த மாதிரி குணமனமாக இருக்குதுங்க.
இது ம்.
தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறந்த மாடு நம்ம ரெண்டாவது கணக்கு 20 லிட்டர் வந்தால் போதும். 20 லிட்டர் சொல்லி ஓப்பன் சொல்லி கொடுக்கலாம்.
ம். நீங்கள் சொல்கிறது
நம்ம சொல்கிற 20 லிட்டரு சேர்த்து வரோம். நம்ம 20 லிட்டர் சொன்னால் போதும்.
சரிண்ணா. எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்பி விட்றீங்க, அனுப்பி விட முடியும்?
தமிழ்நாடு முழுக்க நம்ம அனுப்பிடலாம்ண்ணா. வண்டி வசதியும் இருக்குது, கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம். ம்.
செவலையில் நல்லா செவிலு வெள்ளங்க. இது ஜெர்சி மாடு, நல்லா ஜாதி மாடுங்க.
ம்.
மாடு நல்லா உயரங்க. சுழி நெத்தியில் ஒரு சுழிங்க.
ம்.
அதே மாதிரி முதுகில் நடுமுது ஒரு சுழி. நல்லா ஆஸ் கும்பல் அமைஞ்சிருக்குதுண்ணா.
நல்ல கலரு.
நல்லா முது ரெட்டை முதுங்க. நல்லா நெய்க்கட்டான மாடு இது. நல்லா மடிக்கால் இன்னும் ஒரு 15 to 20 நாள் ஆகுங்கண்ணா.
கண்டு போடக்கா.
கண்ணு போகிறது ஒரு 20 நாள். மடி சோவை நல்லா மடிக்கால் நல்லா ஃபுல் மடி வருங்க. ஒரு 20 22 வரும்னு காடுகாரங்க சொல்லியிருக்கேன்.
ம்.
நம்ம ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா எங்கனாலும்.
ம்.
அது மாதிரி நல்லா குணமனும் பாருங்க. எப்படி நம்ம பிடிச்சாலும் குணமனம் நல்லா காம்பு நல்லா பீசத்தை நல்லா லென்த்தாக 4 காம்பும் நல்லா இருக்குங்க. மடி தாரையும் நல்லா தாருங்க. பாருங்க, மடி நல்லா பாருங்க, பேப்பர் மாதிரி இவ்வளோ இந்த லூஸுக்கு மடி வருங்க நல்லா.
ஓ, அங்கே வரைக்கும் வந்துடும்ண்ணே.
ஆமாம், ஃபுல்லாக வரும் நல்லா மடி.
அரை ஃபுல்லாக வந்துடும்.
ஆமாம், கண்ணு போடும் போதெல்லாம் 2 நாள் இருக்கும் போதெல்லாம் மடி நடக்கும் மடி வரும். இப்போ நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே ஓரளவுக்கு 10 லிட்டரு 9 லிட்டரு கம்மியெல்லாம் வர மாட்டுதாங்கண்ணா.
ம்.
ம் இல்லை,
ஏன்னா நிறைய இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல என்ன வாங்கிட்டு போறதுல தண்ணி தீனி எடுக்க மாட்டேங்குது அவங்க.
ஆமாங்கண்ணா. நம்மளது லைவாக நம்ம தவிர்த்து போடுறத கூட வீடியோ எடுத்து போட்டு விடலாங்கன்னா பாருங்க. நம்ம மேய்ச்சலுக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம மாடுகள் கட்டி யூஸ் பண்ண இடம் தான்.
ம்.
இருந்தாலும் மாடுகள் நல்லா மேயுதுங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க.
ம்.
மாடு மேயுது பாருங்க. நம்ம லைவில் பார்த்துருப்பீங்க, வைக்க வரும்பு எல்லாமே சாப்பிடுது. செக் பண்ணி தவிடு நேரில் வந்து தவிடுத்து போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம்.
ம்.
கறவை மாடாக இருந்தால் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். நம்மள சொல்கிறத விட அவங்க நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கட்டும். திருப்தியாக இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு டைம் விசிட் வரட்டும், வந்து பார்க்கட்டும்.
ம். ம்.
அவங்களுக்கு ஓகே பிடிச்சிருந்தா அப்புறம் அடுத்த வாரத்துல மாடு எடுத்துக்கலாம்.
ஆ சரி, இது என்ன ரகத்தில் வரும் அது?
அஞ்சாவது மாடுங்க இது. இது கருப்பல்ல ஜெர்சியில் சேர்ந்ததுண்ணா. நல்ல ஜாதிண்ணா.
ம்.
கொம்பு நல்லா பட்டி பார்த்த கொம்பு. நெத்தியில் ஒரு சுழி, நடுமுது ஒரு சுழிங்கண்ணா. ஆறு பல்லேருந்து கடை முளைப்பு. நெத்தியில் ஒரு சுழி, முதுகு நடுமுது ஒரு சுழிங்கண்ணா.
ம். சரி.
கொம்பு வந்து நல்லா பட்டி பார்த்த கொம்புங்கண்ணா.
ம்.
முதுகு நல்லா ரெட்டை முதுகு, நல்லா பெருமுட்டான மாடுங்கண்ணா. கருப்பள்ளையில் நல்லா கருங்காம்பளம் அமைஞ்சா கறவை நல்லா சேர்த்து வருங்கண்ணா.
ம். ம்.
நல்லா பூக்காம்பு குணமணமும் நல்லா இருக்குதுங்கண்ணா. நல்லா தாரை பாருங்க, கைச்சோடு தாரை. இதெல்லாம் ஒரு 22 23 லிட்டரு விவசாயி சொல்லி நம்மள்ட்ட கொடுத்தாங்க. நம்ம ஒரு 20 லிட்டரு சொல்லி கொடுக்கலாங்கண்ணா கேரண்டியாக.
ம். ம்.
நல்லா தோல் லூஸு. இன்னும் ஒரு 15 நாள் டைம் பிடிக்குங்கண்ணா.
கண்ணு போடக்கா.
ஆமாம், இன்னும் குணமெல்லாம் அருமையான குணமாக, யார் வேணாலும் பேசிக்கலாம், பிடிச்சிக்கலாம், எந்த தொந்தரவும் இல்லைண்ணா. மாடு நம்ம நெஞ்சு முட்டு மாடு இருக்குங்கண்ணா. நம்ம வீடியோவில் பார்க்குற சைஸாக தெரியும், நேரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
நல்லா பெருமுட்டான மாடுங்கண்ணா.
நம்ம மேய்ச்சல் முறைக்கு தீனி சாப்பிட்றது, வைக்க வைக்க சாப்பிட்றது எல்லாம் செக் பண்ணியே நம்மள்ட்ட எடுத்துக்கலாம்.
ம்
ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ம் ம் ம்
அந்த வைக்க திங்கல, மேய்ச்சல் மேயில அவுத்து விட்டா நம்மளதுலாம் நல்லா நல்லா மேயுது பிடிக்குது, எந்த தொந்தரவு இல்லை. நான் நீட்டாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். மாட்டில் எதுவும் தப்பு இல்லைங்கண்ணா. இது மாடு 7வது மாடுங்கண்ணா.
ம்
இது 3வது கண்ணுங்கண்ணா.
ம்.
இது ஆல் பிளாக்கு, கருப்பலையில் ஆல் பிளாக்.
இது என்ன ரகத்தில் வருது?
இது ஜெர்சி பிளாக் டைப்பில் வருங்கண்ணா.
சரி, இந்த மாட்டோட சிறப்பு எனக்கு சொல்லுங்கள். ஜெர்சி பிளாக் டைப்பில் உள்ள மாடு.
இது நல்லா நம்ம இருக்கிறதே இதாங்க இருக்கிறது பெரிய மாடுங்கண்ணா.
ம்
இது ஒரு 25 லிட்டர் சொல்லியிருக்காங்கண்ணா.
ம்.
22 23 நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இல்லை, எல்லாரும் வீடியோவில் சொல்கிறது வந்து 25 30 அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது
ஆனால் நம்ம 20 22 சொல்லலாம்னா 25 லிட்டர் கறந்த மாடு நம்ம ஒரு 22 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
22 நீங்கள் சொன்னாங்கன்னா வந்து கறந்து பார்த்துடலாமா?
செக் கண்ணு போட்டால் கறந்து 2 நேரம் கறந்து பார்த்துட்டு ஓட்டிட்டு போகலாம்ண்ணா.
காலையில் வந்து
காலையிலையும் சாயந்தரம் கறந்து பார்த்துட்டு ஓட்டிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சொன்னது இருக்கும்.
சொன்னது கரெக்டாக இருக்குங்கண்ணா. சொல்கிறத விட அரை லிட்டர் சேர்த்தான் பால் வரும், குறைஞ்சி வரும்.
ம்
நல்லா ஆஸ் கும்பல் அமைஞ்சிருக்குதுங்கண்ணா.
ம் ம்.
இது 3வது கண்ணுங்கண்ணா. இது நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழிங்கண்ணா. இது இருக்கிறதுல நல்லா பெரும் சுழி பார்த்துக்கலாம்.
சுழி பார்க்குறவங்களுக்கு சுழி பக்காவாக இருக்கு.
சுழி சுத்தமாக இருக்குது.
ம்
பண்ணைக்காகவும் சொந்த யூஸுக்காகவும் பெரும்பூட்டை என்னையோட மாடு உயரங்கண்ணா. இது நானே எக்கி தான் பார்க்கணும், சுழி பார்க்கணும்.
ம்
மாடு பெருமாடு கருப்பு சுத்த பிளாக்கில் நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்குதுண்ணா.
ம் ம் ம்.
தாரெல்லாம் நல்லா பெருந்தாரைங்க, நல்லா பெருவிட்டான தாரை. இது ஒரு 20 நாள் ஆகுங்கண்ணா கண்ணு போட.
கண்ணு போடுறதுக்கு.
ஆமாம், இப்போ ஒரு அரை மடி கம்மியாக தான் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
ம்
நம்ம இடத்துல போய் ஒரு 10-15 நாள் கழித்து பழகி கண்ணு போடுறதுனா நல்லா இருக்குங்கண்ணா. இது வாங்கிட்டு போட்டோம்.
ம்.
பெரும்பாலும் மாடு எடுக்கும் நேரில் வந்து எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டு எனக்கு.
பெஸ்ட்டு. ம்.
அவங்களும் பார்த்துக்கிறாங்க, செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆயிரும்ண்ணே.
அவங்களுக்கும் திருப்தி, என் கஸ்டமர் திருப்தி, நம்ம திருப்தின்னு வச்சிங்களேன்.
ம்
தொட்டி போட்டு பார்க்கலாம், வைக்கல போட்டு பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வேலைக்கு கேச்சு என்ன பண்ணி ஏற்றிட்டு போகலாம்.
ம்.
வண்டி வசதி தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணித்தரோம்.
சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது ஒரு தலைச்சங்கண்ணுங்கண்ணா. இது இது நல்லா சின்ன மாடு அழகாக இருக்குதுன்னா தலைச்சங்கெல்லாம் பிஸ்கட் கலரில் கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
ம். நல்ல சித்து மாடா அழகா இருக்காண்ணே.
இது நல்லா ஃபேட் ஏசினப்ப அருமையாக வருங்கண்ணா.
சரி. ம்
இப்போ தான் பல்லு 2 பல்லு ஆகுதுங்கண்ணா. இது நல்லா இளம்பொருள்ண்ணா.
ம்.
ஒரு வீட்டு யூஸுக்கு ஒரு சின்ன மாடாக எங்களுக்கு போதும், அதிக பால் தேவையில்லை.
சரி.
சின்ன மாடாக ஒரு லேடிஸ் இந்த கறக்கணும், பிடிக்கணும், ஓட்டணும், மேய்க்கணும், கறக்கணும் அப்படின்னா இந்த மாடு சூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
இது நல்லா மாடு தலைச்சங்கனுக்கு தானே நல்லா குணமனம்.
ம் ம்
இது தேவைப்படுறவங்க சுழி சுத்தம் எது எல்லாம் தேவைப்படுறவங்க வந்து 2 நேரம் நம்ம காட்டிலே வந்து கூட கறந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம் ம்.
கண்ணு வந்து காலக்கண்ணு போட்டுருக்குங்கண்ணா.
சரி.
நல்லா காம்பெல்லாம் நல்லா நீளமாக பாருங்க. நம்ம 2 பக்கமும் கை 2 பக்கம் வச்சு பேசினாலும் 2 லேடிஸ் பேசினாலும் ஜென்ஸ் பேசினாலும் கையை காலை தலைச்சங்கன்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. 2வது கண்ணு 3வது கண்ணு போட்ட அந்த ஒரு குணமான இதுல இருக்குதுங்க.
ஆ. ம்.
நல்லா கிராஸ் டைப்பு சந்தன பிள்ளைங்க. இது சந்தன பிள்ளை மாடு பார்த்தா அழகா சின்ன மாடு அழகா நல்லா இருக்கும்.
சந்தன பிள்ளை கலர்ண்ணே. ம்
ஒரு லேடிஸ் நான் கறக்கணும் பால் சின்ன மாட்டுலேருந்து பழகிக்கணும், ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. நல்ல வயசு, நல்ல வயசுங்க.
ம்.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். மடிக்கு வச்சாலும் கறந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓட்டிக்கலாம்.
ம்.
அதெல்லாம்
சரி, அந்த பால்லாம் இப்போ எவ்வளோ கறந்துக்கிட்டு இருக்கு?
இப்போ கண்ணு போட்டு இப்போ நேற்று தானே கண்ணு போட்டு சீம்பால் தான் வருது. காலைல ஒரு 2 லிட்டர் கறந்தாங்கண்ணா.
சரி சரி.
இன்னும் ஒரு 10 நாள் போகணுன்னா ஒரு 6 லிட்டர் நேரம் 6 லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா இந்த மாதிரி. இன்னும் ஒரு 10-15 நாள் போச்சுன்னு வச்சிங்கன்னா கண்ணுட்டி இல்லாத கூட பேசிக்கலாம்.
ம்.
இது காலை கண்ணு விற்றுட்டு கூட நம்ம கைக்கரையோட பேசிக்கலாம்.
ம்.
இது நிற்கும். ஆமாம், இது கண்ணு விட்டிங்கன்னா நம்ம கண்ணுட்டியே எனக்கு வேணும், நான் வளர்த்து நான் பால் பேசிக்கிறேன், இல்லை கண்ணுட்டியை வளர்த்து சேனாம்பேரில் நான் விற்றுக்கிறேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்க விருப்பப்படுறவங்க நம்ம கண்ணுட்டியாகவும் எடுத்து கொடுப்போங்கண்ணா.
கன்று என்ன? ஆ. ம். ம்.
இது வந்து சுழி, குறப்பழுவு, பல்லு, காம்போலம் எல்லாம் பார்த்து செக் பண்ணி வர கஸ்டமருக்கு அவங்க திருப்திக்கு நான் கண்ணுட்டியும் நம்ம sales பண்ணுறோம்.
ம். ம்.
ஒரு 10 கண்ணுட்டி வந்துருந்ததுங்கண்ணா, ஒரு 9 கண்ணுட்டி கொடுத்தாச்சிங்கண்ணா.
ம். சரி.
இது ஒரு கண்ணுட்டி இன்னும் இருக்குதுன்னா இன்னும் கண்ணுட்டி அப்புறம் இது கருப்பில் ஹச்சப்பில் சேர்ந்ததுண்ணா.
இது என்ன ரகத்தில் வரும்? ஹெச்எப்ல வருமா? ம்.
எல்லாம் மொட்டையில் மோடி டைப்பான மாடு, சின்ன மூஞ்சில் நல்லா அழகான ஒரு பிறவி கொம்பு இல்லாததுங்கண்ணா.
சரி. பிறவி கொம்பு இல்லாததா?
இதெல்லாம் நம்ம கண்ணுட்டி, எனக்கு கண்ணுட்டி தான் வேணும், ஒரு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு ஒரு கண்ணுட்டி வேணும், வளர்த்து நான் பால் பேசிக்கிறேன், இல்லை வளர்த்து நான் விற்கிற பால் என்னால் பேச முடியாது அப்படின்னு நினைவு சிறப்பான ஒரு கண்ணுட்டி அமையும்.
ம். ம்.
இது கண்ணுட்டி வேணுனாலும் இன்னும் கண்ணுட்டி எடுத்து தரலாங்கண்ணா.
ம். ம்.
வேணும்னா அவங்க வீடியோ போட்டு பார்த்துட்டு நேரில் வந்தாலும் இந்த கண்ணுட்டி வாங்கி இன்னும் வாங்குவோம் லோக்கலில் சொன்னாங்கன்னா வாங்கி வச்சிருப்போம் வந்து பார்க்கலாங்கண்ணா. கிண மாடாக வேணுனாலும் வாங்கி தரலாம், பெரிய மாடு வேணாலும் வாங்கலாம், சின்ன மாடு வேணாலும் வாங்கி தரலாம், கிராஸ் டைப்பில் தான் எனக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கலாம். அவங்களுக்கு எந்த மாதிரி மாடு தேவைப்படுதோ, ஒரு பண்ணை வைக்கணும்னா எப்படின்னா பண்ணலாம், எந்த மாடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டாலும் நம்ம சொல்லலாம். கண்ணுட்டி தான் எனக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், சின மாடாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை கண்ணு போட்ட மாடு தான் நான் செக் பண்ணிட்டு பால் கறந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கணும், கண்ணு போட்ட மாடும் வாங்கலாம்.
ம்.
என்ன வேணுமோ அவங்க திருப்திக்கு பண்ணி தரலாம்ண்ணா.
ம்.
என்ன வேணும் மாடு எனக்கு கருப்பலையில் ஜெர்சி மாடுனால கிராஸ் மாடு செவலையில் 2 வேணும், கண்ணுட்டி 2 வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணி தரலாம். இல்லை ஒரு பண்ணை வைக்கிறோன்னா என்னென்ன பசி வாங்கலாம், மாடு எந்த மாடு டேஸ்ட் வரும், எந்த மாடு பால் கம்மியாக வரும் சேர்த்து வரும், எல்லா ஐடியாவும் நம்ம சொல்கிறோம். கால் பண்ணி என்ன டவுட் கேட்டு சொல்லுங்கள். கத்தகரையில் தான் மாடு வேணும்னாலும் அது நம்ம வாங்கி கொடுப்போம். அவங்க கஸ்டமர் என்ன தேவையோ நம்ம பண்ணித்தரோம். அதை ஒரு டைம் நம்மள்ட்ட மாடு வாங்கிட்டு போனால் அடுத்த டைமும் நம்மள்ட்ட இருந்து வாங்கணுங்கிற ஒரு மனசை அவங்கள மனசில் உருவாக்குவோம். நான் கரெக்டாக நல்ல முறையாக பண்ணி தருவோம்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணை வந்து விசிட் பண்ணிட்டோம்.
ம்.
விசிட் பண்ணிட்டு மாட்டை பார்க்கட்டும், அவங்க பிடிச்சிருந்தா வாங்கட்டும், இல்லைன்னா பிடிக்கலன்னா பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வந்தால் பண்ணிக்கலாம்.
ம்.
மற்ற இடத்துக்கு மாடு வாங்குறதுக்கும் வியாபாரி நம்மள மாதிரி இருக்காங்க, போய் பார்க்கட்டும். எல்லா இடத்த விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரோம். எல்லாத்த விட 1000 ரூபா முன்ன பண்ணால் குறைச்சி நம்ம ஒரேடியாக 5000 குறைச்சி தரோம், 10,000 குறைச்சி தரோம் போய் சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கின ரேட்டை வச்சு நம்ம குறைச்சி பண்ணி தரோம். நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட வரணும், ரெகுலராக நம்மள்ட்ட வாங்கிட்டு போனால் பரவாயில்லன்னு சொல்லணும். அதுக்காக நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க மனசு திருப்தி போகிற அளவுக்கு பண்ணி தரோம். வந்து பார்க்கட்டும், வாங்கி தான் வந்தது, வாங்கி தான் ஆகணும் கட்டாயம் இல்லை. வந்து மாட்டை எல்லாத்தையும் பார்க்கட்டும், பிடிச்சிருந்தா மாடு விலை பேசி எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுக்க நம்ம sales பண்ணி தரோம். எங்கே வேணாலும் மாடு டெலிவரி பண்ணிக்கலாம். வந்து பார்த்துட்டு சேஃபாக கொண்டு வந்து இறக்குறது எங்கள் வண்டிக்காரரோட பொறுப்பு, நான் ஏற்றி விட்ருவோம். ஒரு சில இடத்துல போய் கொஞ்சம் முன்ன பின்ன அவங்க சொன்ன மாதிரி இருந்திருக்காது, கொஞ்சம் ஏமாந்துருப்பாங்க. அதனால் வந்து நம்மள்கிட்ட வரவங்க அவங்க கொடுக்குற காசு கரெக்டாக இருக்க மாதிரி வந்து நம்ம பேர் சொல்கிற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி நான் அமௌண்ட்டு பண்ணி தரேங்க.
ம்.
அவங்க நம்மள்கிட்ட வாங்கிட்டு போனால் நம்ம சொல்கிற பாலும் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்மளும் வந்து அவங்களும் வந்து பால் பீசி கொஞ்சம் 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வராங்க.
அதே மாதிரி நம்மளுக்கும் வந்து லாபம் ஒரு 1000 100 முன்ன பண்ண நம்மளுக்கும் தொழில் பண்ணுறதுக்கு ஒரு கம்மியான லாபத்தை வச்சு அவங்களுக்கும் வாங்கிட்டு போய் அவங்களும் ஒரு கஷ்டத்துக்கு ஒரு 2 நேரம் பால் ஊற்றி 10 ரூபா சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற கஷ்டத்தை இருப்பான். கஷ்டம் மணிகிட்ட வாங்கிட்டு வந்தோம், மாடு பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு அடுத்த டைம் நம்மளை மீண்டும் மீண்டும் தேடி வர மாதிரி.
இன்னொரு ஆளை கூட்டு வரணும், சொல்லணும் வெளியே போய்.
நான் மற்றவங்களையும் சொந்த பந்தங்கள்ட்டையும் நான் மற்ற இடத்துக்கு போனதோட மணி டைரி ஃபார்முக்கு போனேன், அங்கே மாடு இருக்கிற மாடு நல்லா இருக்குது, அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தால் சொன்ன மாதிரி பால் வருது, கைரேசி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளையும் காலத்துக்கு நினச்சி பார்க்குற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல பொருளை எடுத்து விவசாயிகளுக்கு கொடுக்குற மாதிரி நான் பண்ணிக்கலாம்.